ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய கோல்டு ரேட்டு பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட நிலவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 21ஆம் தேதி. மேலும் இந்த வீடியோ இப்போ முதல்ல பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் முதல்ல வந்து வெள்ளியோட விலையை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 21ஆம் தேதி 1 கிராம் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா 104 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 104 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 832 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 832 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 1040 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1040 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி இப்போ வந்து தங்கம் வெள்ளி இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதே விலையில தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1040 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு 10 கிராம் 1040 ரூபா விற்கப்பட்டுள்ளது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,400 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து 10,400 ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு 10,400 ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னாலும் 1,04,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. அதனால் வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலையை பற்றி பார்ப்போம். அடுத்தது நம்ம டுடேயோட 18 கிராம் கோல்டோட விலையை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி 21ஆம் தேதி 1 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 6,140 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,140 ரூபா தான். 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 49,120 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 49,120 ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 61,400 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,400 ரூபான்னு தான் விற்கப்படுகிறது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,14,000 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 6,14,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு வெள்ளியோட எந்த வெள்ளிங்க தங்கத்தோட விலையில வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்தது வந்து 24 கேரட் கோல்டோட விலையை பார்ப்போம். 1 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 8,123 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,123 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 64,984 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 64,984 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 81,230 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,230 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு தங்க விலை வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 8,12,300 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க, விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,12,300 ரூபா.
அப்படின்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க, 22 கேரட்டோட கோல்டோட விலையை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து 22 கேரட் கோல்டோட விலையை பார்ப்போம் வாங்க. ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7450 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7450ன்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைய தங்க விலை பார்த்தீங்கன்னா 7100 கிராமுக்கு 7045 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளதுங்க. 22 கேரட்டோட விலை மாற்றமே இல்லைங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை இன்றைக்கி வந்து ஒரு மாற்றமும் கிடையாது. நாளைக்கு மாற்றம் தான் பார்க்கணும். அப்புறம் இந்த வீடியோ வந்து போடணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவும் போட முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.